சார் காலை வணக்கம் எல்லாருக்கும். சார், நடந்து முடிந்த group4 தேர்வு முடிவுகள் வெளியிட்டாங்க. ஓகேங்களா? எப்போனா 28ஆம் தேதி வெளியிட்டாங்க, அக்டோபர் 28. அதுக்கப்புறம் ஒரு 6 டேஸ் கழிச்சு தான் இப்போ நவம்பர் 7ஆம் தேதி நேற்று சிவி லிஸ்ட்டுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதாவது நார்மல் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா, நான் அதாவது ஓசிக்கு பார்த்தீங்கன்னா 1:2 ஆகும், அந்த 1:3 ஆகும். மற்ற அதர் கேட்டகரி கம்யூனிட்டி வைஸ் பார்க்கும்போது 1:1.25 சம்திங் அப்படின்னு சொல்லி அந்த ரிசர்வேஷன் படி நான் கூப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிவி லிஸ்ட் வந்தவங்க எல்லாருக்குமே போஸ்டிங் கன்ஃபார்ம்னா அப்படிலாம் கிடையாது சார். ஓகேங்களா? டிபெண்டிங் அதை வந்து உங்களுக்கே தெரியும், எந்தெந்த ஸ்கோரில் இருந்தால் இவ்வளோ அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு டேட்டும் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த 9ஆம் தேதி டு 21ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை ஆன்லைனில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ நிறைய தேர்வர்கள் என்ன அப்படின்னா, சார் என்னோடய நம்பர் வந்து ஃபாரஸ்ட் கார்ட்லேயும் வந்திருக்குது, and forest guard with driving licence forest வாட்சர்லேயும் வந்திருக்கு சார். அதே number junior assistant and VAO இதுலேயும் வந்திருக்கு சார். இப்போ நான் என்ன சார் பண்ணுறது? அதாவது என்னோடய கொஷின் என்ன சார் அப்படின்னா, உடற்தகுதி சான்றிதழ் நான் அப்ளை பண்ணணுமா? எனக்கு வந்து நான் வந்து ஃபாரஸ்ட் கார்ட்லேயும் ஐ மீன் சாரி விஓஓ அண்ட் ஜூனியர் அசிஸ்டன்ட்லேயும் நல்லா ரேங்க்கில் இருக்கேன் சார், எனக்கு அதே கிடைக்கணும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படின் போது நான் ஏன் சார் இதை நான் சூஸ் பண்ண வேணாம், எனக்கு இதுக்கு நான் ஏன் சார் இந்த சர்டிஃபிகேட்லாம் நான் ரெடி பண்ணணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, அவங்களோட கோரிக்கை கரெக்ட் தான் சார். ஓகேங்களா? அவங்களுக்கான இதுதான். ஓகேங்களா? அவங்களுக்கான கோரிக்கையான பதில் தான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த நம்பர் பாருங்கள், junior assistant including VAO and bill collector அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் போஸ்ட் கோடெலாம் கொடுத்துருக்கேன். அந்த போஸ்ட் கோடுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம போன வீடியோவில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வேணால் கூட பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு நம்பர் பாருங்கள். ஆல்ரெடி இந்த நம்பர் ஆல்ரெடி இருக்கிற நம்பர் தான் சர்ச் பண்ணுறேன் சார் ஒருத்தருக்கு. ஸோ இங்கே பாருங்கள் இருக்குது. ஓகேங்களா? 1007 நம்பர். ஓகேங்களா? அதே மாதிரி இதில் சார் மேலே இருக்கிறவங்களா டாப் ரேங்கா சார், அப்போ கீழே வர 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 அவங்க கொஞ்சம் லோ ரேங்கா சார் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஸோ இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 01லேருந்து ஆரம்பிக்கும். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் 01 02 03 அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ இப்போ 01லேருந்து வந்திருக்குது, 01 02 ஓகேங்களா 03 04 அப்படி போகும். அந்த ஆர்டர் படி, அதாவது ஆல்பாபெட்டிக் ஆர்டர் படி, நியூமரிக்கல் படி அப்படி போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை வச்சு நீங்கள் வந்துட்டு சார் அவங்க அப்போ முன்னே இருக்கிறவங்களும் முன்னே போஸ்டிங் எடுக்குது இல்லை அப்படின்னா எதுவும் கால்குலேட் பண்ண வேணாம். ஓகேங்களா? தெரியும் ஒரு சில பேருக்கு, தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி 03 அடுத்து 04 அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த நம்பர் இங்கே விஓ அண்ட் ஜூனியர்ஸில் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா forest guard and forest guard with driving licence. ஓகேங்களா? அதுக்கு போஸ்டல் கோடு பார்த்தீங்கன்னா 3317, அடுத்து 3318, 3494. அந்த 3494ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரஸ்ட் கார்டு பிளான்டேஷன் அப்படின்ற போஸ்ட். ஓகேங்களா? ஸோ அது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த 3317 என்பது ஃபாரஸ்ட் கார்டு, 3318 என்பது forest guard with driving licence. ஓகேங்களா? உங்களுக்கு போஸ்ட் கோடு முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த 3494க்கு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் சொல்லிட்டேன். இந்த போஸ்ட் கோடுக்கு இதில் நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அதே மாதிரி ஆர்டர் நம்பர் தான். ஸோ இதில் டாப்பில் இருக்கவங்க தான் வந்திருப்பாங்க. நீங்கள் ஏன்னா ஒரே நம்பர் வந்திருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த நம்பர் நான் எடுத்து காட்டுறேன். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், மறுபடியும் அந்த 107 இங்கே வந்திருக்கா? ஓகேவா? ஸோ இதுலேயும் அவருக்கு ஃபாரஸ்ட் கார்டுக்கும் அந்த நம்பர் வந்திருக்குது. அடுத்து இது பாருங்கள், forest watcher and forest watcher tribal youth. ஓகேங்களா? இது 3319 என்பது ஃபாரஸ்ட் வாட்சர், அந்த 3320 என்பது அந்த ஃபாரஸ்ட் வாட்சர் ட்ரைபல் யூத்துக்கு, அந்த 3495 என்பது ஃபாரஸ்ட் வாட்சரில் வந்து பிளான்டேஷன். ஓகேங்களா? அதாவது மரம் நடுறது, இது அதெல்லாம் அந்த மரக்கன்றுகள்லாம் மானிட்ரேஷன் பண்ணுறது. ஓகேங்களா? நிறைய இடத்துல மரக்கன்றுகளாக இருக்கும், நாற்று பண்ணைன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் மானிட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு வாட்சர் இருப்பாங்க, பிளான்டேஷன் வாட்சர்னு ஒருத்தர் போடுவாங்க. அதே மாதிரி பிளான்டேஷன் கார்டுனே ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த சப்ஜெக்ட் அந்த சாரி அந்த போஸ்டல் கோடு. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, இதுலேயும் அந்த அதே நம்பர் வந்திருக்கும்.
இது அங்கே இருக்குது பார்த்தீங்களா, 1007 ஓகேங்களா. ஸோ இவர் நல்ல மார்க் இருக்கும், அதனால தான் அவருக்கு முன்னாடி வந்திருக்குது ஓகேங்களா. அதுவும் இல்லாத ஃபாரஸ்ட் வாட்சருக்கு கார்டுக்கு இதுக்கெல்லாம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் என்ன 1:6 எடுத்திருக்காங்க ஓகேங்களா. ஸோ இவரோட கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்குறாருன்னா, சார் நான் வந்துட்டு எனக்கு இந்த எல்லாத்துலேயும் நம்பர் வந்திருக்கு இல்லையா, அதனால் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, உடற்தகுதி சான்றிதழ், மெடிக்கல் அந்த இது என்ன சார் அந்த இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், ஏன்னா கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது, experience certificate and நான் ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் அதுக்கு தேவை ஓகேங்களா. இதெல்லாமே நான் அப்லோட் பண்ணணுமா சார் அப்படின்னு கேட்குறாரு. சார் உங்களுக்கு தான் சொல்கிறேன், இப்போ கண்டிப்பாக அதாவது என்ன சொல்கிறேன்னா, இப்போ அவருக்கு ஒரு நல்ல ரேங்க்கில் இருக்கேன் அப்படின்னு அவருக்கு ஃபீல் ஆகுதுன்னா ஓகேங்களா, சார் நல்லா சேஃப் ஸ்கோரில் இருக்கிறேன் அப்படின்னு அவருக்கு தெரியும் ஓகேங்களா. அவரும் நிறைய யூடியூப் பார்த்துருப்பாரு, அவருக்கு வந்து அந்த அவேர்னஸ் இருக்கு இல்லையா, கம்யூனிட்டி ரேங்க்கில் இவ்வளோ இருக்கேன் சார் அப்படின்னு தெரியல. ஏன்னா அவர் 4682 என்ன கம்யூனிட்டியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த ரிசர்வேஷன் போட்டிங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இதுக்குள்ளே இருந்தால் நமக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு. அது மாதிரி ஓவரால் ரேங்க்கில் வச்சுன்னா நீங்கள் எந்த நாள் கவுன்சிலிங் போகிறீங்கன்னா வச்சாவே கண்டிப்பாக ஈஸியாக சொல்லிடலாம் உங்களுக்கு கிடைக்கும், அதாவது விஓ யூனிவர்சிட்டியில் கிடைக்க சான்ஸ் இருக்குன்ட்டு. அதனால் அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஓகே ரெண்டு வே இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வே என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ன அப்படி பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு முடிஞ்ச அளவுக்கு எல்லா சர்டிஃபிகேட்டும் அப்லோட் பண்ண பாருங்கள் ஓகேங்களா. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஓகேங்களா, அதை நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன் ஓகேங்களா. அப்புறம் ஏன் அப்படின்னா, நீங்கள் எல்லாமே அந்த அப்ளிகேஷன் கொடுத்துருப்பீங்க, உங்களோட அப்ளிகேஷன் வச்சு தான் அவங்க வெரிஃபை பண்ண போகிறாங்க. அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மெடிக்கல் சர்டிஃபிகேட் ஓகேங்களா, உடற்தகுதி சான்றிதழ் கொடுத்துருங்க. ரெண்டாவது என்ன சொன்னோம், ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் அது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வைங்க ஓகேங்களா. அண்ட் then உடற்தகுதி, ஃபஸ்ட் எய்டு, அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், அந்த கார்டு டிரைவிங் லைசன்ஸ் போது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட். இதே கார்டு மட்டும் இருந்தால் உடற்தகுதி சர்டிஃபிகேட் தான். இது லோக்கல் ஜிஹெச்சில் போய் நீங்கள் கேட்டிங்கனாவே கொடுப்பாங்க சார் ஓகேங்களா. ஒரு 100 ரூபாய் 200 ரூபா வாங்குறாங்க டிபெண்டிங் அப்பான் ஓகேங்களா. சார் நம்ம ஒன்றும் சொல்ல முடியல, என்ன பண்ணுறது, நாமளும் ஒரு அரசு அதிகாரியாக ஆக போகிறோம். ஆனால் என்ன பண்ணுறது, கொடுக்குறோம், கொடுத்தா தான் வேலை ஆகுதுன்னு போது கொடுத்தாகணும் ஓகேங்களா. இதெல்லாம் நடந்திருக்குது. ஸோ 100 200 டிபெண்டிங் அப்பான் அந்த மாவட்டத்தை பொறுத்து அதுவும் ஓகேங்களா. கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துருங்க, நமக்கு தேவை போட்டு கொடுத்தா போதும் ஓகேங்களா. ஸோ அதெல்லாம் நிறைய நான் வந்து ஜெயிலர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணக்குள்ளேயும் வாங்கியிருக்காங்க. அண்ட் then group 1க்கு நான் அப்ளை பண்ணேன், அப்பயும் கேட்டிருந்தாங்க. ஏன்னா குரூப் 1க்கு வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட் கேட்டிருந்தாங்க ஓகேங்களா. ஸோ அதனால் அப்பயும் நான் அந்த மாதிரி பண்ணி வாங்கியிருக்கேன் ஓகேங்களா. அதனால தான் சொல்கிறேன், கேட்பாங்க அந்த இது, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, ஃப்ரீயாக போடணும். பட் என்ன பண்ணுறது, அரசாங்கம் அப்படி இல்லை இன்றைக்கி அந்த இது சேவை, ஒரு சில சேவையெல்லாம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி அது வாங்கியிருக்கேன். அது ஃபாரஸ்ட் கார்டுக்கு மட்டும் இருந்தால் உடல் தகுதி சான்றிதழ் மட்டும் தான் வாங்குவீங்க. Forest guard with driving licence இருக்கிறீங்க அப்படின்னா first aid certificate and then experience certificate நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஓகேங்களா. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டுக்கான ஃபார்மேட்டு நம்ம வீடியோவில் ஷார்ட்ஸ்லேயே போட்டிருக்கேன். அந்த அனெக்சரில் PDF print out எடுத்துக்கோங்க. இல்லைங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் தரேன், அதில் PDF இருக்குது, அதை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உடற்தகுதி சான்றிதழுக்கு நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் தரேன், அதில் நான் PDF send பண்ணியிருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க ஓகேங்களா. ஃபஸ்ட்டு இதை வாங்க பார்த்துக்கோங்க, இதை வாங்கி நீங்கள் அப்லோட் பண்ணுறதுக்கு பாருங்கள் ஓகேங்களா. இதை பண்ணிவிட்டு நீங்கள் கவுன்சிலிங் போகும்போது இதை ஃபிசிக்கலாக எடுத்துகிட்டு போகணும் ஓகேங்களா. ஏன்னா அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போய்ட்டு அங்கே போய் பார்த்து வெரிஃபை பண்ணிட்டு நீங்கள் நான் வில்லிங் கொடுத்துருங்க, அந்த இடத்துல நான் வில்லிங் கொடுத்துருங்க. இப்போ ஏன்னா இப்போ ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணது பார்த்தீங்கன்னா VO, junior assistant, typist, steno typist, அடுத்து தான் ஃபாரஸ்ட் கார்டு, அடுத்து கார்டு டிரைவிங்ஸ், அடுத்து ஃபாரஸ்ட் வாட்சர் கொடுத்துருக்கான் இல்லைங்களா. இப்படி தான் ரிசல்ட்டும் பப்ளிஷ் பண்ணாங்க. இப்படி தான் ஒன் இஸ்ட் அந்த சிவி லிஸ்ட்டும் அப்படி தான் கொடுத்துருக்கான். ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு அதை தான் கூப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா.
விஓ ஜூனியர்ஸ் தான் ஃபில் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அப்படி பண்ணும்போது நீங்கள் கவுன்சிலிங் போகும்போது என்ன பண்ணுவீங்க? அதாவது ஏற்கனவே டைப்பிஸ்ட்லாம் போனால் என்ன பண்ணுவாங்க, அவங்க நான் வில்லிங் கொடுத்துட்டு டைப்பிஸ்ட்டில் எடுத்துக்குவாங்க இல்லையா, ஜூனியர் அசிஸ்டன்ட் கவுன்சிலிங் போய் அந்த மாதிரி தான் இது நீங்கள் போயிட்டு பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த வே, ஓகேங்களா? இதை பண்ண பாருங்கள். இல்லை சார் என்கிட்ட ஃபஸ்ட் எய்டு இல்லை, ஃபஸ்ட் எய்டு இல்லாமல் உங்களுக்கு வந்திருக்காது. நீங்கள் ஃபஸ்ட் எய்டு நிறைய பேர் பாருங்க சார், எனக்கு வந்து ஒரு சில சார் கேட்டிருந்தாரு, சார் எனக்கு வந்து கார்டில் வரல sir, forest guard with driving லைசன்ஸில் வரல என் நம்பர் அப்படின்றாரு. நல்ல ஸ்கோர் சார், ஆனால் டைப்பிஸ்ட்டில் வந்திருக்கு சார் அப்படின்றாரு. சார் நீங்கள் ஃபாரஸ்ட் கார்டுக்கு ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் எஸ் கொடுத்துருந்துருக்கணும் அவங்க அப்போனா சர்டிஃபிகேட் நம்பர் கேட்டிருக்கோம், அதை நீங்கள் கொடுத்துருக்கணும். எப்போ டேட் ஆஃப் இஷ்யூலாம் கேட்டுருந்துச்சு, அதெல்லாம் நீங்கள் கொடுத்துருக்கணும். எங்கிட்ட ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் அப்போ இல்லைன்னு சொல்லி நீங்கள் அப்போ நோ கொடுத்துட்டு எங்கிட்ட லைசன்ஸ்லாம் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குன்னு நீங்கள் போட்டு கொடுத்துட்டு ஃபஸ்ட் எய்ட் இல்லைனா நோ கொடுத்தீங்கன்னா உங்கள் டிரைவிங் லைசன்ஸில் வந்திருக்காது, வராது. ஓகேங்களா? அதே மாதிரி எங்கிட்ட ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் இருக்குது, லைட் மோட்டார் வெஹிக்கிள் அதான் டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கேன், ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நோ கொடுத்துட்டேன்னா அதுவும் வராது. ஓகேங்களா? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நீங்கள் அதனால் அதில் வந்திருக்கா சார். ஓகேங்களா? அவருக்காக தான், அவரும் பார்த்துக்கோங்க. அண்ட் then second வே என்ன அப்படின்னா சார், செகண்ட் வே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இங்கே அப்ளை அதான் வில்லிங்கில் நான் வில்லிங் லெட்டர் கூட எனக்கு சுய உறுதிமொழி கடிதம்னு சொல்லிட்டு நம்ம சேனல் ஆல்ரெடி போட்டிருக்கோம். நீங்கள் அதை கூட எழுதிருங்க, எழுதி அப்லோட் பண்ணுறதுனா பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்கள் விருப்பம் தான். நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது ரெண்டு வே. அதில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதுனா ஃபஸ்ட்டு வே. ஓகேங்களா? கரெக்டாக கொடுத்ததை நீங்கள் அப்லோட் பண்ணிட்டு அங்கே போய் நான் வில்லிங் கொடுத்தா கொஞ்சம் பிரச்சனை இல்லை. ஏன்னா நமக்கு சிவியில் அவ்வளோக்கு ரிஜெக்ட் பண்ணுவாங்களான்னு தெரியாது, நான் சொல்ல விருப்பப்படல. மேபி நீங்கள் இப்படி சொன்னீங்க சார், அதனால் நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிடக்கூடாது இல்லை. ஏன்னா நம்ம சேனல்லுமே நிறைய மாணவர் இருப்பீங்க. ஓகே, உங்களுக்கும் உங்கள் சுற்று வட்டாரத்தில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பாஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்களும் கேட்பீங்க. நிறைய பேர் TNPSC கால் பண்ணி கேட்டுருக்காங்க. TNPSC கால் பண்ணி கேட்டால் தான் இந்த மெயில் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? ஸோ அது நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். ஸோ நிறைய பேருக்கு என்ன சார், நான் குரூப் 4லேயே விஓ ஜூனியர்ஸ்ட்டு எனக்கு நல்லா ரேங்க் நான் அதை எடுத்துருவேன், எனக்கு இது வேண்டாம் சார் அப்படின்னா நீங்கள் ஒரு அப்பாலஜி அந்த இது உறுதிமொழி கடிதம் ஒன்று எழுதி அப்லோட் பண்ணுங்க சார் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை வச்சு தான் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணேன். இருந்தாலும் ஒரு ஆக்சலேஷனாக இருக்குது சார். ஒரு சில பேரும் சார் இருந்தாலும் நான் வாங்கிடலாம் அப்லோட் பண்ணிடலான்னு இருக்கிறேன் அப்படின்னாங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை சார், பக்கம் எங்கள் லோக்கல் ஜிஎஸ் தான் சார், எனக்கு இங்கே வந்து ஒரு 5 கிலோமீட்டர் போனால் எவ்வளோ நாளாக செலவு பண்ணி 2-3 வருஷம் செலவு பண்ணி படிச்சிருக்கோம் சார், இதனால என்ன இதாயிடுச்சு என்ன சார் பண்ணுறது, ஒரு 100 200 தானே கொடுத்தா உடல் தகுதி சான்றிதழ் கொடுக்குறாங்க, நான் வாங்கிட்டு வந்துடுறேன் சார். ஏன்னா ஹைட் மெஷர்மெண்ட்டு செஸ்ட் மெஷர்மெண்ட் பண்ணி போட போகிறாங்க, அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் என்னை வந்து சர்ஜரிங்லாம் பண்ண போகிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தான் சார் அப்படின்னு சொன்னார். ஓகே சார் அப்படின்னு பண்ணுங்க அப்படின்னா. ஓகேங்களா? அதனால் செகண்ட் வே என்ன பண்ணுறீங்கன்னா நான் வில்லிங் லெட்டர் நீங்கள் எழுதி கொடுத்துடலாம். நான் வில்லிங் லெட்ரு அதர்ஸ் டாக்குமெண்ட்டில் போயிட்டு நீங்கள் அப்லோட் பண்ணலாம். ஓகேங்களா? அதர்ஸ் டாக்குமெண்ட்டில் இந்த மாதிரி இப்போ ஃப்ரம் வந்து அனுப்புனர்னு போட்டு தமிழ் எழுதுங்க, அனுப்புனர் தமிழ் எழுதுங்க ஃபஸ்ட்டு. ஓகே, அனுப்புனர் உங்கள் நேமு, ரிஜிஸ்டர் நம்பரு, அதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பரு, உங்களுடைய அட்ரஸ் லைட்டாக. ஓகேங்களா? ரொம்ப ஷார்ட்டாக தாலுக்காவும் மாவட்டத்தை எழுதிடுங்க. மஸ்ட்டு ரிஜிஸ்டர் நம்பர் நேம் போட்டு கீழே ரிஜிஸ்டர் நம்பர் REG அப்படி போட்டு எழுதிட்டு அதுக்கு கீழே தாலுக்கா மாவட்டத்தை எழுதி பின்கோடு எழுதிடுங்க. பெறுநர் வந்து தமிழ்நாடு அரசு பணி தேர்வாணையம் இயக்குநரகம் அப்படின்னு போட்டுருங்க. அடுத்தது தலைவர் கீழே போட்டு அதுக்கப்புறம் 6,08,000 7 சம்திங் அது பேர் டூ அட்ரஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. அடுத்து மதிப்பிற்கு ஐயா பொருள்னு போட்டு ஷார்ட்டாக எழுதிருங்க. அதாவது வனத்துறை பணி வந்து எனக்கு வேண்டாம் என்ற சுய உறுதிமொழி கடிதம்ன்ற மாதிரி அது பொருள் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் அதை பார்த்து எழுதிக்கோங்க. ஓகே, லெட்டர் ஃபார்மெட்டே நான் எழுதி ஹேண்ட் ரைட்டன்லாம் எழுதி உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன் வீடியோவில், நீங்கள் அது கூட பண்ணிக்கலாம் சார். ஓகேங்களா? உங்களுக்கு 2 மெத்தட் இருக்குது, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இதனாலே. ஓகேங்களா?
சரிங்க சார், வீடியோ வாட்ச் பண்ணது ரொம்ப நன்றி. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணிங்கன்னா subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ சிவி லிஸ்ட்டில் இருக்கிற மாணவர்கள் நலனுக்காக தான் இப்போ ஒவ்வொன்றா என்ன அப்டேட் இருக்குதோ நமக்கு தெரிஞ்சு நம்ம மாணவர்களுக்கும் ப்ளஸ் அதுக்கப்புறம் சுற்றுவட்டாரம் என்ன சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஒரு சில ஆக்சிடென்ட்லாம் இருக்காங்களா, அவங்கெல்லாம் கேட்டு, ஓகேங்களா, இதெல்லாம் கேட்டு நம்ம எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருக்கணும் இல்லையா? ஏன்னா இத்தனை வருஷம் கடின உழைப்பு பண்ணி படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஒரு சில டவுட் இருக்கும், அவங்களுக்காக தான் சார் இந்த வீடியோ போட்டிருக்குது. ஏன்னா பெரிய பெரிய நிறைய பேர் சொல்லுவாங்க இதெல்லாம் போடுறாங்கன்னு. ஒரு சில இன்ஸ்டியூட்லாம் இதை பற்றி பேசவே மாட்டாங்க. ஓகேங்க, ரிசல்ட் கொடுத்தோமா அவ்வளோ தான் முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் என்ன நடக்குது எதுன்னு கூட தெரியாது. நம்ம அப்படி இல்லை, அப் டு டேட் என்னவோ அப்படி கொடுத்துட்டே வருது. ஓகேங்களா? ஸோ மாணவர்கள் நலன் கருதி தான். இப்போ என்னால் கிளாஸ் வீடியோ மட்டும் தான் போட முடியல, அது பெரிய ட்ராபேக் இருக்குது. நியூ சப்ஸ்கிரைபர் நியூ பிகினர்ஸ் இருக்கும்போது கண்டிப்பாக என்ன ஆகும்னா அவங்களுக்கு கொஞ்சம் ட்ராபேக்காக தான் இருக்கும். சாரி சார், உங்களுக்கு நான் சாரி. அந்த ஒரு 2-3 நாள் இந்த சிவி லிஸ்ட்லாம் முடிஞ்சு இது ஒரு ப்ராப்பராக முடிஞ்சுன்னா அடுத்தது நம்ம கிளாஸ் வீடியோ போட ஆரம்பிச்சிடலாம் சார். ஓகேங்களா? Okay sir, thank you sir.